அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆண்டுல என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடக்கும் என்ன மாதிரியான திருப்பங்கள் எல்லாம் நிகழும் நீங்க எதிர்பார்த்த மாதிரியான மாற்றங்கள் நடக்குமா அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மைகளை செய்யுமா இது மாதிரியான பல தகவல்களை தெளிவாவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சக ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆண்டுகள் கழித்து ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம் இதுனே சொல்லலாம் விருச்சக பொறுத்த பொறுத்தவரைக்கும் ஏழரை சனியை முடிச்சிட்டு

பெரிய லெவல்ல ஒரு விஷயங்கிறது நடந்திருக்காது அதே மாதிரி பெரிய பாதாளத்துல போயிட்டுன்னு சொல்ல முடியாது வெளிப்படையா சொல்லணும்னா அனுபவம் நிறைய உங்களுக்கு கிடைச்சிருக்கும் பல பிரச்சனைகள் பல சிக்கல்களை எப்படி நம்ம கையாளணும் ஒரு பிரச்சனையிலிருந்து நாம் நாம எப்படி வெளியில வரணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனை ஒரு நியாயம் என்ன ஒருத்தவங்க கிட்ட எப்படி அன்பு காட்டணும் யார் நம்ம கிட்ட உண்மையா இருப்பாங்க அப்படிங்கிற சில நுணுக்கங்கள் அனைத்தும் தெரிஞ்சிருப்பீங்க மனசுல பட்ட எல்லா விஷயத்தையும் ஓபனா பேசிடக்கூடாது எல்லாரையுமே ரொம்ப ஓப்பனா நம்பிடவும் கூடாது எதை நாம செய்யணும் எதை நாம செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கரெக்டான விஷயம் கண்டிப்பா நீங்க புரிஞ்சிருப்பீங்க பொருளாதார ரீதியா சற்று பின்னடைவு ஏற்பட்டு இருக்கலாம் குடும்பத்துல நிறைய மன வருத்தங்கள் வந்துட்டு போயிருக்கலாம் சில சிக்கலான முடிவுகளுக்கு முடிச்சுகள் அவிழ்க தெரியாம அது அப்படியே பேலன்ஸ் பண்ணியே லைஃப்பை கொண்டு வந்திருக்கலாம் இன்னமும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு விஷயம் நமக்கு லேட்டாக கிடைக்குது நம்ம வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னு நம்ம வாழ்க்கை யதார்த்தத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு விருச்சகராசி அன்பர்களுக்கும் கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கும் மனசு முழுக்க நிம்மதி இருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த நிம்மதிக்கு பின்னாடி ஒரு வருத்தமும் இருக்கும் ஒவ்வொருத்தவங்களும் நம்மளை சுற்றி இன்னும் பொறாமை குணத்தோட அதிகமாக இருந்திருப்பாங்க தேவையில்லாத எதிரிகள் உருவாகி இருப்பாங்க தேவையில்லாத உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகி பணத்தின் அருமைய அதிகமா புரிஞ்சிருப்பீங்க இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு இடம் வாங்குறது சொந்த வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறது ஒரு கல்யாணம் பண்றது நீ இன்னும் சொல்லப்போனா உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு அடுத்தபடி என்ன எடுத்து வைக்கணுங்கிற குழப்பமான சூழ்நிலைங்கிறது அதிகமா ஒவ்வொரு விருச்சகராசி அன்பர்களுக்கும் இருந்திருக்கும் இது எல்லாமே இரண்டாயிரத்து இருபத்தி நான்குல உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றிகரமானதாகவும் முழுவதும் நிம்மதியானதாகவும் நிச்சயமா கிடைக்கும் ஒரு விஷயம் சனி பகவானா இருக்கட்டும் குரு பகவானா இருக்கட்டும் கேது பகவானா இருக்கட்டும் ராகு பகவானா இருக்கட்டும் நான்கு கிரகங்களும் தான் ஒரு ஆண்டின் பலனை தீர்மானிக்குது இந்த நான்கு கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இந்த ஆண்டு இருக்கும் போது இந்த ஆண்டின் பலன்களும் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் சாதகமா இருக்குன்னு சொல்லலாம் இந்த ஆண்டு ராசி என்பர்களுக்கு அவ்வளவு பெஸ்டா இருக்குங்கிறது தான் உண்மை இந்த வீடியோ பாருங்க உங்களுக்கு முக்கியமான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு வீடியோவை முழுமையாக பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய விவரா இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய ஒவ்வொரு பயிற்சியிலும் சில பயிற்சிகள் நமக்கு சாதகமா இருக்கும் சில பயிற்சிகள் நமக்கு பாதகமா இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயமா சொல்லலாம் முதல் பாதி பிற்பாதி முதல் பாதியில அதே இடத்துல தான் குருபகவான் பயணிக்கிறார் அதே மாதிரி ராகு கேதுவும் அதே இடத்துல பயணிக்கிறாங்க சனி பகவான் மட்டும் அர்த்தாஷ்டம சனியா தொடக்கத்துல ஆரம்பிக்கிறார் அதாவது உங்க நான்காம் வீடான சுக தாயார் ஸ்தானத்துல சனி பகவான் மூவாகிறார் இந்த இடத்துக்கு அவர் போகும்போது என்ன ஆகும்னா ஒருவேளை உங்களுக்கு கடகராசிக்காரங்க வாழ்க்கை துணையா இருக்கும் பட்சத்துல வாழ்க்கை ஒளிமயமானதாக இருக்கும் அப்படின்னு தைரியமா சொல்லலாம் முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா பரிகாரங்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் செய்கிறது சனி பகவானுக்கு உங்களுக்கு நல்லது அதே மாதிரி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச சில விஷயங்கள் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நடக்கும் இந்த ஆண்டின் தொடக்கங்கிறது ஓப்பனாக சொல்லணும்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஐம்பது முதல் அறுபது சதவீதம் லாபம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் கொஞ்சம் முயற்சி பண்ணுறீங்க நான் ரொம்பவே போராடுறேன் கடவுள் பக்தி எனக்கு அதிகமாக இருக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்னா அறுபதிலிருந்து எழுபது சதவீதம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் இதுதான் ஆண்டின் முற்பாதியுடைய பலன் அடுத்து ஆண்டின் பிற்பாதி இந்த ஆண்டின் பிற்பாதி உங்களுக்கு ரொம்பவே யோகமா இருக்கும் ஒரு விஷயம் என்னன்னா கலத்தர குரு பகவான் இந்த காலகட்டத்தில் வரார் கலத்தர ஸ்தானாதிபதி கலத்தர ஸ்தானத்துக்கு வரும்போது வேற என்ன வேணும் ஒவ்வொரு விருச்சகராசிக்காரங்களுக்கும் திருமண வாழ்க்கை நல்லாவே இருக்கும் நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்கீங்க இல்ல டிவர்ஸில் இருக்கு மனசு ஒத்து போல ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க விட்டுட்டு போயிட்டாங்க நமக்கு இன்னொரு தடவை யாராவது கிடைப்பாங்களா இல்ல திருமணம் நடக்குமா ஒரு திருமண வாழ்க்கையினால நான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறேன் எனக்கு திருமணம் ஆகாம வயசு நிறையவே ஆயிடுச்சு இனிமே எனக்கு திருமணம் ஆகுமா இல்ல எனக்கு திருமணம் ஆகலன்னா கூட பரவாயில்ல நினைச்ச ஒரு பர்சன் நம்ம ஆசைப்பட்ட ஒரு பர்சனோட நம்மளால பேச முடியுமா அப்படின்னு ஒவ்வொரு ராசி ஆண் அன்பர்களா இருந்தாலும் சரி ஒவ்வொரு ராசி பெண் அன்பர்களா இருந்தாலும் சரி நீங்க ஏங்கின விஷயங்கள் இந்த காலகட்டத்துல பிற்பாதியில நிச்சயமா இந்த வருட பிற்பாதியில நடக்கும் என்ன காரணம்னா ராசி அன்பர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் திருமண அமைப்புங்கிறது ஏற்படும் அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை கேதுவின் மீது விழுது அந்த கேது இருக்கிறது உங்களுடைய பதினொன்றாம் வீடு லாபஸ்தானத்துல கேது இருந்து உங்களுக்கு ஆன்மீக பணிகளில் அதிகமான நாட்டத்தையும் லாபத்தையும் உண்டாக்கி கொடுப்பார் அது மட்டும் இல்லாம குரு பகவானுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்கும் காரணத்தினால நீங்க எடுக்கிற எந்த விஷயமும் கரெக்டான பாதையை நோக்கி செல்லும் அதாவது நீங்க ஒரு இருபதாயிரம் ரூபாய் இப்ப சம்பாதிச்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த இருபதாயிரம் ரூபாய் இவ்வளவு நாளா செலவாயிட்டு இருந்தது இல்லையா இனிமே நாப்பதாயிரம் ரூபாய் நீங்க சம்பாதிப்பீங்க அதுல பத்தாயிரம் ரூபாயாவது நீங்க சேவ் பண்ணுவீங்க உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக இனிமேல் மாறும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும் கொடுக்க வேண்டிய பணத்துக்கு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பணத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க உங்களுக்கு தலைக்கு மேலே போற வெள்ளமாக இருக்கட்டும் கத்தியாக இருக்கட்டும் அது உங்களை தலை தப்பாமல் செல்லும் இதுதான் விதி குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக சமசப்தம பார்வையா உங்கள் லக்னத்தையே பார்க்குறார் உங்கள் லக்னத்தை குரு பார்க்கும்போது என்ன ஆகும்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விருச்சகராசி என்பவர்களுக்கு இருந்தா கண்டிப்பா அதெல்லாம் விலகும் எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும் விலகிடும் மருத்துவ செலவுகள் போய் வீடு வண்டி வாகன யோகங்கள் அதிகரிக்கும் புதுசா ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கு நிறைய அமைப்பு உண்டு அதே மாதிரி லாபகரமான சூழல் உண்டாகும் மனசுல திருப்தி கிடைக்கும் குரு பகவான் உங்களுக்கு தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா உங்க மூன்றாம் விட்ட முயற்சி ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானம் உபஜயஸ்தானத்தை தைரிய வீரிய ஸ்தானத்தை அப்போ உடன் பிறந்தவர்கள் சைடு ரொம்ப நாளா ஏதாவது மனஸ்தாபம் இருக்குன்னா அதெல்லாம் நீங்கும் அதே மாதிரி உங்க முயற்சிகள் இந்த காலகட்டத்துல நிறைய பலிதமாகும் தன்னம்பிக்கையோட எந்த விஷயத்திலையும் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமா அதுல வெற்றி கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்தை சாதிக்கலாம் ஒரு விஷயத்துல தடை தாமதம் அப்படிங்கிறத தகர்த்தெறிந்து வெற்றி பெறலாம் உங்களுடைய எண்ணம் எந்த அளவுக்கு பாசிட்டிவ்வா இருக்கோ அந்த அளவுக்கு எதிலுமே சக்சஸ்ங்கிறத கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் திருப்தி கிடைக்கும் மன நிம்மதி உண்டாகும் எதிலும் பயம் தேவையில்லை இந்த மூன்றாம் வீடு பலமாகும் போது என்ன ஆகும்னா இடம் வாங்கலாம் கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும் நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்திருக்கீங்க ஒரு அசிங்கம் அவமானத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க ஏன் லவ் பண்ண பொண்ணுக்கிட்ட இருந்து விடுதலை கிடைக்காத அப்படின்னு கூட உட்கார்ந்துட்டு இருந்திருப்பீங்க அவ்வளோ டார்ச்சர் அவ்வளோ பிரச்சனை அந்த பொண்ணு உங்களை பயமுறுத்துற விதத்தில் உங்கள் வாழ்க்கையை கூட நீங்கள் முடிச்சுக்கலாம் சூசைட் பண்ணிக்கலாங்கிற லெவலில் கூட நீங்கள் யோசிச்சிருப்பீங்க நிறைய பேருக்கு பையனாக இருந்தால் அவன் படுத்துகிற கொடுமையில் நம்ம ஏண்டா கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு நீங்கள் வந்திருப்பீங்க இது எல்லாத்துலேருந்துமே உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் உங்கள் பார்ட்னரா இருந்தாலும் சரி இல்லை உங்களுடைய லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி மேலதிகாரியாக இருந்தாலும் சரி யாரா இருந்தாலுமே எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு அந்த அளவுக்கு ஒரு பவரான நேரம் அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான காலகட்டம்னே சொல்லலாம் அதே மாதிரி கேது பதினொன்று லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன செய்யணும்னா இறை வழிபாடு ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தணும் அதே மாதிரி ராகு பகவான் பஞ்சம ராகுவா இருக்கும் காரணத்தினால தொட்டது துலங்கும் குலதெய்வ அருள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகம் தேவைப்படும் அதிகமாக குலதெய்வ வழிபாட்டை நீங்க அதிகப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பகவான் எண்ணிலடங்கா செல்வம் எண்ணிலடங்கா மகிழ்ச்சி இதையெல்லாம் நிச்சயமா கொடுப்பார் நீங்க ஒரு ஆசிரியராக இருந்தா உங்களுக்கு மெயினா தேவையே மரியாதை தான் இது மாதிரி ஏனைய எந்த துறையில நீங்க இருந்தீங்கனால சரி அடுத்த ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்கிறது உங்க தலைமை பண்பு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு மற்றவங்க உங்களை மதிக்கக்கூடிய அமைப்பு இது மாதிரியான அமைப்புகளை ராகு பகவான் உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பார் ராகு ஆக்டிவ்ல இருக்கும் காரணத்தினால ராகு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும்னு நினைச்சிங்கன்னா குலதெய்வ அருள் பரிபூர்ணமா உங்களுக்கு வேணும் அதனால அடிக்கடி இறை வழிபாடு மேற்கொள்ள பாருங்க எந்த ஒரு இடத்திலும் பிரமாதமா ஷைன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ அர்த்தாஷ்டம சனியிலிருந்து சற்று விலகிறார் இந்த ஆண்டின் பிற்பகுதியில அவர் திரும்பவும் எங்க வர்றாருன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு வர்றார் ரிவர்ஸ்ல வக்ரகதியில் ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள்ங்கிறது பெருசாக கிடையாது வக்கிரமானாலும் சரி அதிசாரமானாலும் சரி கவலைப்படாதீங்க இந்த செகண்ட் ஆஃப்ல நீங்கள் துணிஞ்சி எந்த விஷயத்தையும் செய்யலாம் வெற்றிகள் உறுதி டோட்டலாக சொல்லணும்னா விருச்சகராசி அன்பர்களே உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் இறை வழிபாடும் அதிகமாக இருந்தால் இந்த ஆண்டின் பிற்பாதியில நீங்கள் எதையுமே மூவ் பண்ணி பாருங்க உங்களுக்கு அவ்வளவு பாசிட்டிவாக அவ்வளவு பெஸ்ட்டாக அவ்வளவு சந்தோஷம் நிச்சயம் இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வெற்றிக்கான படிக்கட்டா மட்டும் இல்லாம உங்களுக்கு மிகச்சிறந்த கல்லாவும் ஒவ்வொருவருக்கும் பதினெட்டு வருஷம் கழிச்சு சந்தோஷம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்க போது அதை விட்றாதீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்